அமெரிக்கா ஒன்றுக்கும் உதவாத ஒரு பலவீனமான பேரரசு. மோடியை டிரம்ப் என்ன அவங்க அப்பனே வந்தாலும் அச்சுறுத்த முடியாது. அமெரிக்காவின் டிரம்ப் நிர்வாகம் இந்தியா மீது கூடுதல் 25% வரி விதித்து வர்த்தக தடைகளை அமல்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அமெரிக்க பொருளாதார நிபுணர் ரிச்சர்ட் வோல்ஃப், இந்த நடவடிக்கை பொருளாதார ரீதியில் எந்தவொரு வலுவான காரணத்தையும் கொண்டிருக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். மாறாக இது அமெரிக்காவின் பொருளாதார பலவீனம் மற்றும் சீனா, ரஷ்யா தலைமையிலான பிரிக்ஸ் கூட்டமைப்பின் வளர்ச்சியை எதிர்கொள்ளும் ஒரு அவநம்பிக்கையான முயற்சி என்று அவர் கூறினார். டிரம்ப் நிர்வாகம் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்வதற்காக இந்தியா மீது வரி விதித்துள்ளது. இந்த வாதம் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் அனைத்து நாடுகளுக்கும் பொருந்தும். ஆனால் அமெரிக்கா இந்தியா மீது மட்டும் குறிவைத்து இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. மேலும் அமெரிக்கா தனக்கு தேவையான சில பொருட்களை ரஷ்யாவிடம் இருந்து நேரடியாக வாங்குகிறது. இந்த இரட்டை நிலைப்பாடு அமெரிக்காவின் வாதங்கள் போலியானவை என்பதை காட்டுகிறது. உண்மையில் அமெரிக்கா தனது பலவீனமான பேரரசு என்ற நிலையை உணர்ந்து பிரிக்ஸ் நாடுகளின் எழுச்சியை தடுக்க முயற்சிக்கிறது. இந்தியா, சீனா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகள் அடங்கிய பிரிக்ஸ் கூட்டமைப்பில் உள்ள முக்கிய நாடு. அமெரிக்க அதிகாரிகள் இந்தியாவின் இந்த உறவு தங்களுக்கு அச்சுறுத்தல் என்று கருதுகிறார்கள். இதன் காரணமாகவே இந்தியாவை தங்கள் பக்கம் இழுக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டனர். ஆனால் அவர்களின் முயற்சிகள் தோல்வியடைந்ததால் இப்போது அச்சுறுத்தும் உத்தியை கையாள தொடங்கியுள்ளனர். ஆனால் இந்த முயற்சி எதிர்பார்ப்பதற்கு மாறாக இந்தியாவை ரஷ்யா மற்றும் சீனாவுடன் இன்னும் நெருக்கமாக்கியுள்ளது. பிரதமர் மோடி சீன அதிபர் ஜி ஜின்பிங் மற்றும் ரஷ்ய அதிபர் புதின் ஆகியோரை சந்திப்பது இந்த நெருக்கத்தின் வெளிப்பாடே ஆகும். டிரம்ப் நிர்வாகத்தின் இந்த நடவடிக்கைகள் ஒரு திட்டமிட்ட புத்திசாலித்தனமான நகர்வு அல்ல, மாறாக விரக்தியின் வெளிப்பாடு என்று ரிச்சர்ட் ஃபோர்ட் கூறுகிறார். அமெரிக்காவின் உள்நாட்டு அளவில் டிரம்ப் எதிர்கொண்ட எதிர்ப்புகள், பொருளாதார பின்னடைவு மற்றும் அதிகரித்து வரும் பணவீக்கம் ஆகியவை இந்த அவநம்பிக்கைக்கு காரணங்கள்.